அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகிறேன். குறிப்பாக குர்பான் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள், உலகையா கொடுக்கக்கூடிய சகோதரர்கள், இலங்கை நாட்டிலே நடக்கக்கூடிய ஒரு பிழையான முறையிலான குர்பான், இது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். என்னவென்றால், குர்பான் கொடுக்கிறார்கள். நான் குர்பான் கொடுக்கிறேன் என்றால் மாடை நான் முழுசாக வாங்கியிருக்கிறேன். மாட்டின் ஓனராக ஒருவர் இருக்கிறார். மாடு அறுக்கப்படுகிறது, பின்னர் 4 சந்திகளும் நிறுக்கப்படுகிறது. அது 100 கிலோ என்றால் அதற்கு பின் தான் அதனுடைய விலை தீர்மானிக்கப்பட்டு அவருக்கு காசு கொடுக்கப்படுகிறது. இவ்வாறான குர்பான் முறை நாட்டில் பரவலாக இருக்கிறது. இவ்வாறு நீங்கள் குர்பான் கொடுத்தால் இறைச்சியை நீங்கள் வாங்கி தர்மம் செய்ததாகத்தான் அமையுமே தவிர குர்பான் கொடுத்ததாக ஆகாது. நீங்கள் குர்பான் கொடுக்கிற போது அந்த பிராணி உங்களுக்கு சொந்தமாக வேண்டும். உனக்கு சொந்தமான மாடை நீ கொடுப்பாய். இப்போது யாருக்கு சொந்தம் அந்த மாடு? நீ அறுக்கிற போது யாருக்கு சொந்தமாக இருக்கிறது? நீ இன்னும் விலையை தீர்மானிக்கவில்லை, அதை நீ இன்னும் உரிமையாக்கவில்லை. ஒரு 4-5 கிலோ கூடிடும் குறைஞ்சிடும், அதை பின்னர் தான் பார்க்க வேண்டும். அப்ப நீங்க இறைச்சியை குர்பான் கொடுக்கிறீர்களா, மாடை அல்லாவுக்காக அறுக்கிறீர்களா? நீ பிராணியை அறுக்கின்ற போது அந்த பிராணி உனக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் உனக்கு பார்க்க தெரியாதா? இந்த மாடு ஒரு 100 கிலோ வரும் என்று மதிப்பிட இயலாது. உனக்கு அந்த அறிவு இல்லையா? ஒரு அறிவுள்ள ஒருவரை அழைத்து சென்று ஒரு குத்து மதிப்புக்கு பார், விலையை நீங்கள் நிர்ணயிங்கள், காசை கொடுத்து மாடை வாங்கி உன் பேருக்கு எடுத்து விடுங்கள். அது 5 கிலோ குறையிறத்தால ஒன்று நடக்க போறல்ல, அல்லது 5 கிலோ கூட இருக்கு. உனக்கு சொந்தமான மாடை இப்போது நீ அறுக்கிறாய். ஆனால் இதற்கு மாற்றமாக செய்கிற போது மாட்டின் உரிமையாளராக அந்த மாடின் சொந்தக்காரன் இருப்பார். நீ அறுத்ததன் பின் இறைச்சியை நிறுத்தி அதற்கு பின் அதற்கு காசு கொடுத்து இறைச்சியை உரிமையாக்கி கொண்டார். ரத்தம் ஓடியது உன் மாட்டிற்கல்ல, இன்னொருவருடைய மாட்டில். அதை நீங்கள் செய்வதும் சரிதான். ஒரு 100 கிலோ இறைச்சியை இறைச்சி கடையிலே வாங்கி இதோ என்ற குர்பான் என்று நீங்கள் கொடுத்தால் இரண்டும் ஒன்றுதான். அதனால் சகோதரர்களே, இது வழமையாக நமது சமுதாயத்திலே அறியாமல் நடக்கின்ற ஒரு பிழையான காரியம். இலங்கை முழுசாக இது நடக்கிறது. இது தவறு, இது பிழையான விடயம், அது குர்பானாக அமையாது. அதனால் மாடை எப்படியோ தீர்மானித்து காசை கொடுத்து உங்களுக்கு சொந்தமான பொருளாக ஆக்கியதன் பின் அதை நீங்கள் அருங்கள். அதன் பின் நீங்கள் தர்மம் செய்வது, நீங்கள் சாப்பிடுவது, நீங்கள் சேகரித்து வைப்பது. அதற்கும் அப்பால் ஒரு கேள்வி கேட்பார்கள், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு குர்பான் இறைச்சியை கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். ஜகாத்திலேயே அவன் இஸ்லாத்திற்கு வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது, அவன் முஸ்லிம்களோடு நல்லா இருக்கிறான் என்ற ஒரு நிலை இருக்கும் என்றிருந்தால் கொடுக்கலாம் என்று சொல்லி இருக்கிறது ஜகாத்தை.
இது தர்மம். உனக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள், தாராளமாக அவருக்கு ஒரு உனக்கு அறிமுகமாயிருப்பார், கொடுக்கலாம். அதை இஸ்லாம் தடுக்கவில்லை. அவர்களோடு நல்ல முறையில் நடப்பதை இஸ்லாம் தடுக்கவில்லை. சில அறியாதவர்கள் இல்லை, இது குர்பான் இறைச்சி முஸ்லிம்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அது அவர்களின் அறியாமை, அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அது ஒரு தர்மம். அந்த தர்மத்தை அறுக்கிறது தான் உங்களுக்கு மார்க்கமாக்கப்பட்டது. அதை முழுசாகவும் நீங்கள் சாப்பிடலாம், ஏழைகளுக்கும் கொடுப்பதோடு, ஏழைகளுக்கு மொத்தமாக கொடுக்காமல் விடக்கூடாது. அது முழுசாக சாப்பிடலாம் என்றால் பெரும்பாலும் நீங்களும் சாப்பிடலாம். அல்லாஹ் ஏழைகளுக்கும் கொடுக்க சொல்கிறார், அவர்களுக்கும் கொடுக்கலாம், உங்களை பக்கத்தில் இருப்பவர்கள் கொடுக்கலாம். எனவே இந்த விடயத்தில் வெறுமனே நீங்கள் இறைச்சியை வாங்கி அதை தர்மம் செய்த மாதிரி ஆகக்கூடாது. அதை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த செய்தியை எல்லோரும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இது பலருக்கு டவுட்டான விடயம். பல மௌலைமார் கூட இது தெளிவில்லாமல் இருக்கிறதால் அதை மிகவும் உறுதியாக, மிக தீர்க்கமாக, தெளிவாக சொல்லியிருக்கிறேன். எனவே அதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இஸ்லாத்தை புரிந்து நடக்க நல்லருள் பாலிப்பானாக.